துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் 10ல் குரு வந்திருக்காரு, ராசியில சூரியன் இருக்கார் நீச்சமா. உங்களுடைய கௌரவத்தை விட்டு கொடுத்து சில விஷயங்களை பண்ணலாம். வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க, அடுத்தவன்ட்ட கை நீட்டி சம்பளம் வாங்கிட்டு இருந்தீங்க. இப்போ நீ என்னடா கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரை போட்டு, பேப்பர் போடுறது நமக்கு சர்வ சாதாரணமாக இருக்குது. அதனால் பேப்பரை போட்டு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட திருமண வயதினர் இவங்களுக்கு 7ஆம் வீட்டதிபதி 2ஆம் இடத்துல மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில பிறந்தவங்க பொதுவாக என்ன பரிகாரம் பண்ணால் நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.
இருக்கிறதுனால.
ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து ஜோதிடர் யுகம் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் அண்டு கிரக பெயர்ச்சிகளை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் உச்சஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது சிம்ம ராசிலையும் சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். சூரியன் அதே மாதிரி துலாம் ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். புதன் செவ்வாய் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக நிலவரம் மாத ஆரம்பத்தில். இதில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். நவம்பர் 28 வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் நவம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போகிறாரு. அந்த சொந்த வீட்டுக்கு போகிறதுனால சூரியன் நீச்ச சூரியனுக்கு நீச்ச பங்க பலனை கொடுக்கிறார். அதே சமயம் நவம்பர் 16 அன்னைக்கு சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். 16ஆம் தேதி ராத்திரி 1 மணிக்கு மேலே. ஜூன் 23ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய புதன் வக்கரகதியில துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் சுக்கிரன் இந்த 26ஆம் தேதி அன்னைக்கு, நவம்பர் 26ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மறுபடியும் பெயர்ச்சி ஆகிறாரு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா முக்கியமான நாட்கள் பௌர்ணமி, அதாவது நவம்பர் 5 பௌர்ணமி. அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம். நமக்கு உலக மக்களுக்கு அன்னத்தை வாரி வழங்கிய அந்த சர்வேஸ்வரனுக்கு அன்னத்தினாலேயே அபிஷேகம் செய்து அதை மக்களோடு மக்களாக பகிர்ந்து உண்ணும் சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிறது தான் அந்த அன்னாபிஷேகம். அதுக்கப்புறம் கார்த்திகை அமாவாசை நவம்பர் 19, கார்த்திகை 24 வாஸ்து நாள், நாகபஞ்சமி கார்த்திகை நவம்பர் 25, நவம்பர் 24 வாஸ்து நாள், நவம்பர் 25 நாகபஞ்சமி. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். துலாம் ராசி நண்பர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் 10ல் குரு வந்திருக்காரு, ராசியில சூரியன் இருக்கார் நீச்சமா. உங்களுடைய கௌரவத்தை விட்டு கொடுத்து சில விஷயங்களை பண்ணுவீங்க. அது உங்களுக்கு கௌரவத்தை உயர்த்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதனுடைய ரிசல்ட் எப்போ தெரியும்னா 16ஆம் தேதிக்கு மேலே. ஏன்னா குரு பார்வையில் சூரியன் வந்ததுக்கப்புறம் அந்த ரிசல்ட் உங்களுக்கு மரியாதையை உயர்த்தி கொடுக்கும். பதவி மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதவி மாற்றம் ஏற்பட்டால் வருமானம் வரணுமே, அது 16ஆம் தேதிக்கு மேலே டிசம்பர் மாத சம்பளம் வரும்போது இன்கிரிமெண்ட்டோடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் தங்களுடைய நட்பு வட்டத்தில் விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருக்கணும். ஏன்னா கூட இருக்கிறவன் சரியில்லை, அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. 7ஆம் வீட்டதிபதி 2ஆம் இடத்துல இருக்காரு, நல்ல விஷயம்தான், வருமானம் இருக்கும், குரு பார்வையில் இருக்கார், கெடுதல் கிடையாது. ஆனால் 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால கூட படிக்கிறவங்களால உங்களுக்கு விஷத்தன்மையை ஏற்றுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. விஷத்தன்மைனா உங்கள் மைண்டில் வந்து பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. இதை பண்ணாத, அதை படிக்காத, இதை படிக்காத அப்படின்லாம். எவன் பேச்சையும் கேட்காதீங்க. நீங்கள் சொந்த முயற்சியில் எடுத்தால் தான் நல்லது. குடும்பத்தாரின் பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் சுப செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அது குழந்தைகளால் மட்டுமல்ல, உடன்பிறப்புகளாலும் சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் நவம்பர் 6ஆம் தேதி காலை 11:47 முதல் நவம்பர் 8ஆம் தேதி காலை 11:14 வரை உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். இந்த சந்திராஷ்டமம் சந்திரன் உச்ச பலத்தோடு இருக்காரு. சந்திரனுடைய வீடான கடகராசியில பாதகாதிபதி உச்சமா இருக்காரு. அதனால எதிரிகளுக்கு பலம் சேர்க்கக்கூடிய நேரம், கவனமா இருங்க. யாருக்கிட்டையும் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. நீங்க வார்த்தையை விட்டுட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெரிய எதிர்ப்பை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை விஷயமாக உங்களுக்கு நன்மதிப்பு ஏற்பட்டாலும் வேலை செய்கிற இடத்துல குத்தல் பேச்சு, குதர்க்க பேச்செல்லாம் இருக்கு. நீங்களும் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக ரெட்டாலியேட் கொடுத்துட்ருக்கீங்க, பதில் கொடுத்துட்ருக்கீங்க. பட் பதில் கொடுக்கறது சாமர்த்தியம் கிடையாது. நீங்கள் வேலையில் சாமர்த்தியமாக இருக்கணும். அப்படி இருந்துட்டீங்கன்னா எவன் பேசினாலும் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய நெருங்கிய நட்பு வட்டத்தில் விஷயத்தில் கவனத்துடன் இருப்பது நல்லது. வருமானத்தில் குறைவு இருக்காது. 2ஆம் இடத்திற்கு குரு பார்வை. அந்த 2ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை ஏற்படுது இந்த மாதம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 22லேருந்து 24 5ஆம் தேதி காலை வரை அந்த இடத்துல 4 கிரக சேர்க்கை. அதனால் குடும்பத்தில் உறவுகளின் சங்கமம் ஏற்படும். யாராவது ஒருத்தருக்காக குடும்பத்தில் நீங்கள் தாராள செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் புதன் உங்கள் ராசிக்குள்ளே வரக்கூடிய 23ஆம் தேதியிலேருந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்தவங்களுக்கு செலவுகள் ஏற்படும், அடுத்தவங்களால் செலவுகள் ஏற்படும். உங்கள் ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லை, உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மாதம். அதனால் பெருசாக கவலைப்பட வேண்டாம். But keep an eye on your health. ஏன்னா எப்போவுமே 4ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்குன்னு சந்தோஷப்பட முடியாது. ஆனால் 4ஆம் வீட்டு அதிபதி 6ல் வக்கரமாக இருக்கிறதுனால இந்த குரு பார்வை விலகினதுக்கப்புறம் மீண்டும் ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கடன் எதனால் அப்படின்னா தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக புதிய முதலீடுகள் காரணமாக கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 10ல் குரு, பதவி மாற்றம். இத்தனை நாளாக வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க, அடுத்தவன்ட்ட கை நீட்டி சம்பளம் வாங்கிட்டு இருந்தீங்க. இப்போ நீ என்னடா கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரை போட்டு, பேப்பர் போடுறது நமக்கு சர்வ சாதாரணமாக இருக்குது. அதனால் பேப்பரை போட்டு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போடும்போதீங்கன்னா பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்டே கிட்டத்தட்ட ஒரு 30-40 லட்ச ரூபா செலவாகும். எங்கே போகிறது? கடன் வாங்கு. அந்த கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற நேரம் இது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரப்பட்டு கடனை ஜாஸ்தி பண்ணிக்காதீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசினருக்கு, குறிப்பாக குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் உறவினர்களின் வருகை ஜாஸ்தியாகிறதுனால உங்களால் செலவை கட்டுப்படுத்த முடியல. இதில் பத்தாவதுக்கு 23ஆம் தேதி விரையாதிபதி புதன் உங்கள் ராசிக்குள்ளே வர்றதுனால தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படும். செலவுகள் காரணமாக உறவுகள் வகையில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் தான் முன்னாடி நின்று செய்யணும். அதனால் கெட்ட பெயரும் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பிறந்த, துலாம் ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள், திருமண வயதினர், இவங்களுக்கு 7ஆம் வீட்டதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய பெண் பார்க்கும் படலம், மாப்பிள்ளை பார்க்கும் படலம், உறவுகளின் சந்திப்பு நிகழக்கூடிய படலம்லாம் நடக்கும். ஒரு கல்யாணத்துக்கு போனால் இன்னொரு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகணும். ஆனால் உங்கள் கல்யாணம்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பேச்சுவார்த்தை, டாக் ஆஃப் the down நீங்களாக தான் இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு திருமணம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் கூட பத்தாவதுக்கு மூத்த சகோதரர்கள் வழியில் தேவையில்லாத ஒரு மன அழுத்தம் ஏற்படுகின்ற சூழ்நிலை, அவர்கள் விஷயத்திலும் நீங்கள் தான் ஒரு முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் தாயாரின் ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. தாயார் நல்ல நிலைமையில் திடகாத்திரமாக இருக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், நிலம் சார்ந்த முதலீடு செய்பவர்களுக்கெல்லாம் அமோக வளர்ச்சி ஏற்படும். தொழில் விருத்தி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்க பொதுவாக என்ன பரிகாரம் பண்ணால் நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி பெருமாளை வணங்க வேண்டும். திருச்சானூர் போயிட்டு திருப்பதிக்கு போகணும். திருப்பதிக்கு போயிட்டு திருச்சானூர் போகக்கூடாது. கீழே தாயாரை தரிசனம் பண்ணிட்டு தான் மேலே மலை மேலே ஏறணும். சப்போஸ் நீங்கள் திருப்பதி போகிறீங்க, மலைக்கு ஏற முடியல அப்படின்னா மினிமம் தாயாரையாவது சந்திச்சுட்டு வரணும். ஏன் அப்படின்னா உங்கள் மனைவி கிட்ட உங்களை பற்றி பெருமையாக பேசினா உங்கள் மனைவி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் வந்து திட்டுவாங்க, துப்பு கட்ட உன்னை போய் அந்த ஆள் நம்பிட்டு இருக்கானேன்ட்டு. அது வேறு விஷயம், அது எல்லார் வீட்லையும் நடக்கிறது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா தாயார்கிட்ட போயிட்டு அங்கே விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறமா பெருமாளை போய் சந்திக்கிறதுக்கு போனீங்கன்னா, தரிசனம் பண்ண போனீங்கன்னா தாயாருடைய ரெக்கமெண்டேஷனோடு போகிறீங்க. அந்த இடத்துல no regrets, no rejection from Perumal. So தாயாரை தரிசனம் செய்துவிட்டு திருச்சானூர் போக முடியலையா, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலில் போயிட்டு தாயாருக்கு விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. விஷ்ணு சூக்தம் புருஷ சூக்தம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றங்களை அந்த பரந்தாமன் ஏற்படுத்தி கொடுப்பார். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்ந்துள்ளோம். இந்த பலாபலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகத்துக்கு எப்படி பொருத்தமாக இருக்கு, அடுத்து வரக்கூடிய பயிற்சிகள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பாதக சாதக பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களோடு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாகவோ டைரக்டாகவோ அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பலன்களை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இந்த பலன்கள் அனைத்தும் உங்கள் அனைவருக்கும் நல்ல சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.